Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சங்கீதக்காரன் கூறியதற்கேற்ப உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாமல் காப்பவரே தகப்பனே, இந்த 817ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தின் தொடர்ச்சியை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக எங்களோடு இருப்பதற்காக கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் கடையாந்திரம் மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுபவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. அடிமையானவன் வார்த்தைகளினாலே அடங்கான், அவைகளை அவன் அறிந்தாலும் உத்தரவு கொடான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து தங்கள் அருகில் இருக்கும் யூதருடன் நட்பு கொள்ளுமாறு மோவாபியருக்கு ஏசாயாவின் மூலம் கர்த்தரின் ஆலோசனையாக கூறப்படுவதாவது, தேசாதிபதிக்கு செலுத்தும் ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் சேலா பட்டணம் துவங்கி வனாந்தரம் மட்டும் சேர்த்து சீயோன் குமாரத்தின் மலைக்கு அனுப்புங்கள். இல்லாவிட்டால் கூட்டை விட்டு துரத்தப்பட்டு அலைகிற குருவியைப் போல் மோவாபின் குமாரத்திகள் அர்னோன் நதியின் துறைகளிடத்தில் இருப்பார்கள். நீ ஆலோசனை பண்ணி நியாயம் செய்து மத்தியானத்திலே உன் நிழலை இரவை போலாக்கி துரத்தப்பட்டவர்களை மறைத்துக்கொள், ஓடி வருகிறவர்களை காட்டிக் கொடாதிரு. மோவாபே, துரத்திவிடப்பட்ட என் ஜனங்கள் உன்னிடத்தில் தங்கட்டும், சங்கரிக்கிறவனுக்கு தப்ப அவர்களுக்கு அடைக்கலமாயிரு. ஒடுக்குகிறவன் இல்லாதே போவான், சங்கரிப்பு ஒழிந்து போகும், மிதிக்கிறவர்கள் தேசத்தில் இராதபடிக்கு அழிந்து போவார்கள். கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார் என்ற தீர்க்க தரிசனமே. இப்பகுதியில் மோவாபியர் யூதருக்கு உதவாவிடில் தங்கள் நாட்டை விட்டு அவர்கள் ஓடி போகும்போது மிகுந்த தொல்லைக்குட்படுவார்கள் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளனர். 3-4 வசனங்களில் துரத்தப்பட்டவர்கள், துரத்திவிடப்பட்டவர்கள் என்பது அந்தி கிறிஸ்துவினால் துரத்தப்படும் யூதரை குறிக்கிறது. அந்தி கிறிஸ்து யூதருடன் 7 ஆண்டு கால உடன்படிக்கை ஏற்படுத்துவான். ஆனால் 3.5 ஆண்டுகள் முடிந்ததும் அந்த உடன்படிக்கையை மீறி எருசலேமின் மீது போர் தொடுத்து யூதர்களின் ஆலயத்திற்குள் சென்று தன்னை வணங்கும்படி கூறுவான். யூதர்கள் எருசலேமை விட்டு மோவாப் நாட்டிற்கு ஓடி போவார்கள். அவர்களை பின்தொடர்ந்து செல்லும் படை பூமி பிளப்பதினால் அழியும். அந்தி கிறிஸ்து மோவாபியருக்கும் எதிரியாக இருப்பதினால் அவர்கள் யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார்கள். இச்சமயத்தில் அந்தி கிறிஸ்துவுக்கு எதிராக வடக்கு கிழக்கு நாடுகள் போர் தொடுப்பதால் அவன் அந்த நாடுகளுடன் போரிடுவதற்காக எருசலேமிலிருந்து செல்வான். இதனை தானியேல் 9:27, 11:41-44, ஓசியா 2:14, மத்தேயு 24:15-22, வெளிப்படுத்தின விசேஷம் 12 குறிப்புகளை காணலாம்.
வடக்கு கிழக்கு நாடுகளுடன் போர் முடிந்ததும் எருசலேமை தாக்குவான். அச்சமயத்தில் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை இருக்கும். கிறிஸ்து ஒலிவ மலையின் மீது இறங்கி அந்தி கிறிஸ்துவுக்கு எதிராக போரிட்டு அவனை தோற்கடிப்பார். இதனை சகரியா 14:1-5 வரையிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 19:11-21 காணலாம். இத்தகைய தெளிவுடன் அந்தி கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ளும் நாம் கர்த்தருக்கு உகந்த நடவடிக்கைகளை பின்பற்றி அவரின் ஆசிர்வாதங்களோடு அந்தி கிறிஸ்துவை ஜெயிப்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.